Jesus கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால் சங்கீதம் அத்தியாயம் எட்டிலிருந்து ஐந்து வாழ்க்கை பாடங்கள், Five life lessons from Psalm chapter eight. தேவனுடைய கிருபையினால சங்கீத புஸ்தகத்துல இருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரத்துல இருக்கின்ற வாழ்க்கை பாடங்களை தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஏழு அதிகாரங்களை ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோங்க. இன்னைக்கு நம்ம எட்டாம் அதிகாரத்துல இருக்கின்ற ஐந்து வாழ்க்கை பாடங்களை சுருக்கமா இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய மகிமை எவ்வளவு பெருசு, அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், அவருடைய ஞானம் எவ்வளவு பெருசு அப்படின்றத தேவனுடைய இந்த சிருஷ்டிப்புல நம்ம வந்து பார்க்கலாங்க. அவர் படைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் அவரோட மகிமை அடங்கி இருக்குது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கொண்டு நம்ம பார்க்கிற விஷயங்களை தேவன் உருவாக்கி இருக்கிறாரு. அது அவரால் மட்டும்தான் அங்க முடியும். தேவனுடைய ஞானத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்க, இல்லைங்களா? அவரோட மகிமை அவ்வளவு பெருசு. இந்த சயின்டிஸ்டுங்க கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா முதல்ல தேவன் இல்லைன்னு சொன்னவங்க நிறைய பேரு இந்த சிருஷ்டிப்பை பார்த்து, கிரியேஷனை பார்த்து, இவ்வளவு கிரமமா எல்லாமே இருக்கிறத பார்த்து, ஆர்கனைஸ்டா வந்து எல்லாமே இருக்கிறத பார்த்துட்டு நிச்சயமா இதை வழி நடத்துறதுக்கு ஒருத்தர் இருக்கணும், அவர் இருக்கிறதுனாலதான் எல்லாமே வந்து இவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கிறது அப்படின்றத அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய தேவன் அவ்வளவு பெரியவர் நம்மளுடைய தேவன். சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், சாம் சாப்டர் எயிட் ஒன், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது, உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பாத்தீங்களா, அவரோட மகத்துவம் வானத்துக்கு மேலாக இருக்குதுங்க. அவருடைய மேன்மை பூமி எங்கும் இருக்கிறது. பூமி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு அமேசிங்கா அது இருக்குதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுவிட்சர்லாந்து நம்ம பார்க்கலாம். நிறைய மூவிஸ்ல வந்து அந்த ஊரை காட்டுவாங்க. அதுல இருக்கின்ற ஆறுகள், குன்றுகள், மலைகள், பனிக்கட்டி இல்லைங்களா, பூக்கள், இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அவ்வளவு சந்தோஷத்தை வந்து வந்து தருது. தேவன் எவ்வளவு அழகா அதை வந்து உண்டாக்கி இருக்கிறாரு இல்லைங்களா. சோ ஒன்னொன்னும் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷம் நம்ம வந்து மனசுல ஏற்படுத்துதுங்க. ஹில் ஸ்டேஷன் நம்ம போனோம்னு வச்சுங்களேன், அங்க அவ்வளவு சந்தோஷம். அந்த காற்று, தண்ணி இல்லைங்களா, அங்க இருக்கிற அந்த கிளைமேட்டு அவ்வளவு மனசுக்கு வந்து ஒரு இதத்தை தருதுங்க இல்லைங்களா. எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தா கூட இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னாக்கா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுங்க. தேவன் அந்த மாதிரி வச்சிருக்கிறாருங்க இல்லைங்களா. வானத்துல நம்ம வந்து அண்ணாந்து பார்த்தோம்னாக்கா நட்சத்திரங்கள் ஒன்னொன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குதுங்க. இதுவே ரொம்ப பெரிய ஆச்சரியங்க. கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இன்னைக்கு வரைக்கும் யாராலே அதை வந்து எண்ண முடியலைங்க. கேலக்சிஸ் அதுக்கும் மேல, சூரியன் அவ்வளவு ஆச்சரியமா இருக்குதுங்க. சந்திரன் இன்னும் அவ்வளவு அழகா இருக்குது. தேவன் அவ்வளவு அருமையா வந்து எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கிறாருங்க. அவ்வளவு மகிமை உள்ளவர் நம்மளுடைய தேவன், மகிமை உள்ளவர் நம்மளுடைய தேவன். அவருடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமே கனமகிமை நம்ம செலுத்திட்டே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு யூனிவர்ஸை நம்ம பார்க்கும் போது இதுல இருந்து ஒண்ணு கத்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே தாழ்மையா இருக்கணும். தேவனுக்கு முன்பாக நம்ம ஒண்ணுமே கிடையாது. தேவன் எவ்வளவு பெரியவருங்க, எவ்வளவு வாஸ்டா இருக்குதுங்க இந்த யூனிவர்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணும் இல்லைன்றத அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம வெறும் தூசி அப்படின்றத. சங்கீதம் எட்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள், Psalm chapter eight three and four. உமது விரல்களின் கிரியை ஆகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது.
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். பாத்தீங்களா, நம்ம ஒண்ணுமே இல்லைங்க. வானத்தை பார்க்கும்போது நம்ம ஒண்ணும் இல்லை, மனைகளை உற்று பார்க்கும் போது நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம வெறும் தூசி தான், களிமண்ணு தான். ஆனா ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இது எல்லாத்தையுமே தேவன் யாருக்காக படைத்தார்னாக்கா நம்மளுடைய குடியிருப்புக்காக படைத்தாருங்க. அவ்வளோ love நம்ம மேல. இப்போ அப்பா அம்மா நீங்க பாத்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் யாருக்கு சேர்த்து வைப்பாங்க? அடுத்த தலைமுறைக்கு தான் சேர்த்து வைப்பாங்க. தேவன் அதே மாதிரிதான் எல்லாமே நம்ம வாழ்றதுக்காகவே உண்டாக்கிறாருங்க. அவ்வளவு love நம்ம மேலங்க. ஆனா நம்ம கிட்ட அந்த ஹியூமிலிட்டி எப்போதுமே இருக்கணும். நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம வெறும் தூசி, தேவனோட கிருபையினால இதெல்லாம் கிடைச்சிருக்குது அப்படின்ட்டு. மூணாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் இந்த மனுக்குலத்தை உண்டாக்குறதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு. தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததி இந்த உலகத்துல இருக்கணும், அவரோட நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்றது தான் தேவனுடைய நோக்கமா இருக்குது. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Psalm chapter eight verse five. நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறுவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். எப்படி வந்து ஆதாம உண்டாக்குனார் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். தேவதூதரிலும் சற்று சிறியவர். என்னதான் தேவதூதரிலும் சற்று சிறியவரா இருந்தா கூட தேவதூதருங்க எப்போதுமே வந்து நமக்கு பணிவிடை செய்யறதுக்காக தேவன் வானத்துல இருந்து அவங்கள அனுப்பிச்சுட்டே தான் இருக்கிறாருங்க. எப்போதுமே பரலோகத்துல இருந்து இறங்கி வராங்க நமக்காக. அப்படின்னா நம்ம மேல எவ்வளவு love அவர் வச்சிருக்கிறாரு பாருங்க. இது காரணம் என்னன்னாக்கா, நம்ம தேவனுடைய கேரக்டரை இந்த உலகத்துல வந்து வெளிப்படுத்தணும், தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தணும். தேவன் எப்படி பர்ஃபெக்டா இருக்கிறாரோ அந்த மாதிரி நம்மளும் பர்ஃபெக்டா இருக்கணுங்க. தேவன் எப்படி மன்னிக்கிறாரோ அந்த மாதிரி நம்ம மன்னிக்கணுங்க. தேவன் போல நம்ம மர்சிஃபுல்லா இருக்கணும். இதுதான் தேவனுடைய எண்ணங்க சகோதர சகோதரி. நம்ம வந்து மத்த மனிதர்களுக்கு வந்து தப்பு செய்யணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா அவங்க எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள். தேவனோட சாயல்ல வந்து எல்லாரையும் உருவாக்கி இருக்கிறார். இதை வந்து நம்ம மறந்துடவே கூடாதுங்க. நாலாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னதான் தேவன் வந்து இந்த உலகத்தை நமக்காக படைத்திருந்தாலும், தேவ தூதர்களை நமக்கு பணிவிடை செய்ய வந்து அவர் பரலோகத்துல இருந்து அனுப்பினாலும், நம்ம எப்போதுமே தேவனுடைய ஊழியக்காரர் தான், வேலைக்காரர் தான். நம்ம வந்து உரிமைக்காரர் அல்ல. உரிமைக்காரர் வந்து தேவன். நம்மளுடைய எஜமான் வந்து இயேசு கிறிஸ்து இல்லைங்களா? நம்ம வாழ்ற வாழ்க்கை யாருக்கு சொந்தம்னாக்கா தேவனுக்கு சொந்தம். அதனால நம்ம வந்து எப்போதுமே வேலைக்காரர் அப்படின்ற அந்த எண்ணத்தோட தான் வாழணும். சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், Psalm chapter eight verse six. உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். பாத்தீங்களா, எல்லாமே வந்து பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினா இல்லைங்களா? என்னதான் வந்து தேவனுடைய புத்திரரா நம்ம இருந்தா கூட நம்மளுக்குள்ள அந்த மனமேட்டிமை வரக்கூடாதுங்க. ஒரு மேலான அழைப்புக்கு, பரம அழைப்புக்கு தேவன் நம்மள அழைத்திருக்கிறார். அதனால மத்தவங்களை வந்து கீழா நம்ம பார்க்க கூடாது. சத்தியத்துல இல்லாதவங்களை வந்து ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமா நம்ம நடத்தக்கூடாது. எல்லாரையும் ஒன்னாதான் பார்க்கணும். நம்ம வந்து அவங்களுக்காக ஜெபம் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு ஹியூமிலிட்டியோட நம்ம லைஃப் லீட் பண்ணணும் இல்லைங்களா? அந்த ஹியூமிலிட்டி எப்போதுமே நம்ம மனசுல இருக்கணும். இப்ப இயேசு கிறிஸ்து கூட நம்ம பார்க்கும் பொழுது அவர் தேவனோட ஒரே பேரனா குமாரனா இருந்தா கூட மரண பரியந்தம் எப்படி இருந்தாருங்க, தம்மை தாமே தாழ்த்தினாருங்க.
இல்லைங்களா? அடிமையின் ரூபம் எடுத்தார். இந்த மனசு நம்ம கிட்ட இருக்கணுங்க. Satan போல நம்ம வந்து யோசிக்க கூடாதுங்க. அவன்கிட்ட மனமேட்டிமை இருந்துச்சு. உன்னதமானவருக்கு நான் வந்து ஒப்பாவேன், என்னோட சிங்காசனத்தை தேவனுக்கு ஈக்குவலா நான் வந்து உயர்த்துவேன்ற அந்த மனமேட்டிமை வந்துச்சு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவன்கிட்ட இருந்த அழகு, தேவன் மகிமையில வந்து உண்டாக்கி இருந்தாருங்க அந்த லூசிஃபரை. அதனாலவே மனமேட்டிமை வருது சகோதர சகோதரி. நமக்குள்ள அந்த மனமேட்டிமை எப்போதுமே வரக்கூடாது. ஐந்தாவது வாழ்க்கை பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் பார்த்த பின்பு தேவனுடைய மகிமையை நம்ம அறிந்த பின்பு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, துதிகளை தேவனுக்கு எப்போதுமே செலுத்திட்டே இருக்கணும். இதுதான் வந்து ரைட் ரெஸ்பான்ஸ், நம்ம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கன மகிமை. சங்கீதம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Psalm chapter eight verse nine. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கின்றது. பாத்தீங்களா, தேவனுடைய நாமம் தான் எப்போதுமே வந்து மேன்மை உள்ளதாக இருக்கணுங்க. தாவீது ராஜா எழுதின இந்த சங்கீதங்களை பார்க்கும்போது தேவனை உயர்த்துறாருங்க, புகழ்றாருங்க, புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா தேவனுடைய மகிமை என்னன்றதை அவர் உணர்ந்துட்டார். இப்போ தானியேலோட எக்ஸாம்பிளை நம்ம பார்க்கும்போது நேபுகாத்நேசருக்கு அந்த சொப்பனத்தோட விளக்கத்தை சொல்லிட்ட பிறகு, இதை நான் பெரிய ஞானின்றதுனால தேவன் எனக்கு விளக்கி சொல்லல, ராஜாவை நீங்க அறியணுன்றதுக்காக தான் தேவன் இதை வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு சொன்னார் பாருங்க. அந்த ஹியூமிலிட்டி நம்ம கிட்ட இருக்கணுங்க. தேவனுடைய நாமத்தை தான் நம்ம எப்போதுமே உயர்த்தணுங்க. தேவன் இல்லைன்னா நம்ம லைஃப் ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம தூசி தாங்க, நம்ம வெறும் களிமண். தேவன் இருந்தாதான் நம்ம கிட்ட எல்லாமே. தேவன் இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லைன்ற எண்ணத்தோட நம்ம எப்போதுமே வாழலாங்க. தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் வந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.